அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா எழுபது சென்ட்டுங்க. வேறு இந்த பூமி தானுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுங்க, இபி சர்வீஸ் இருக்குதுங்க. ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்காங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடி டு தாராபுரம் ரோட்டில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்க, ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சோளம் போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் ஒன்று இருக்குதுங்க, சின்ன ரூம் இருக்குதுங்க. இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் போட்டிருக்காங்க. இது மாட்ட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா எழுபது சென்டும் சேர்ந்து எண்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல பூமிங்க. கிணறு இருக்குதுங்க, இபி இருக்குது, போர்வெல் இருக்குதுங்க, ட்ரிப் போட்டிருக்காங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தோப்பு எல்லாமே இந்த ஏரியாவில் நிறைய இருக்குதுங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்பு பகுதியும் இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. நல்ல செம்மண் பூமி. பூமி வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி இருக்குங்க. பூமிக்கு வந்து ரோடு பார்த்திங்கன்னா ரோடு அக்சஸ் நல்லா இருக்குதுங்க. வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. ஒரு கால் கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பக்கத்தில் பாருங்க, வீடுகள்லாம் நிறைய இருக்குதுங்க. நம்ம லேண்டு பக்கத்துலேயே குடியிருப்பு பகுதி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி இங்கே ஒரு விவசாயம் பண்ணுற மாதிரிக்கு இருந்தால் இந்த பூமி கண்டிப்பாக வாங்கலாமுங்க. ஏன்னா பட்ஜெட் ரொம்ப கம்மிங்க. ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் வருங்க. ரெண்டு ஏக்கரை எழுபது சென்ட்டும் எண்பது லட்சம் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் கிணறு வசதியோட பூமி வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. இந்த பூமி மிஸ் பண்ண வேண்டாமுங்க. ஒரு லேபர் தங்குற மாதிரி சின்ன ஒரு ஃபார்ம் வீடு இருக்குதுங்க. நல்ல ஏரியாங்க, செம்மண் பூமிங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.